ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ராக்காலம் வருகிறது. பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. யோவான் 9வது அதிகாரம் 4வது வசனம். ஒரு சிறிய குடும்பம் வேலையின் நிமித்தம் ஒரு கிராமத்தை விட்டு இன்னொரு கிராமத்திற்கு சென்றனர். புதிய கிராமத்தில் ஒரு வயல்வெளியின் மத்தியிலுள்ள ஒரு வீட்டில் வாடகைக்கு அமர்ந்தார்கள். தன் ஒரே மகனையும் மனைவியையும் வீட்டில் வைத்துவிட்டு வேலைக்கு சென்றார் தகப்பனார். மாலை நேரமானது. தன் தகப்பனாரை ஆவலோடு மகன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். மாலை இரவின் இருள் சூழ்ந்து கொண்ட போதிலும் மகனின் உள்ளத்திலிருந்து எதிர்பார்த்தல் குறையவே இல்லை. இரவு மணி 10 தூரத்தில் வயல்களின் மத்தியில் தன் தகப்பனார் வருவதைக் கண்ட மகன் அவரை சந்திக்க ஆவலுடன் எதிர்கொண்டு ஓடினான். அந்தோ பரிதாபம்! வயலின் நடுவில் இருந்த சுவரில்லாத ஆழமான கிணற்றுக்குள் அவன் விழுந்து விட்டான். அவன் உயிர் பிரியும் நேரம், அப்பா, நீங்கள் ஏன் துரிதமாய் வரவில்லை என்று கேட்டுக்கொண்டே தன் கண்களை மூடினான். அநேக காரியங்களுக்கு நாம் தாமதமாய் வருவதுண்டு. ஆகவே பெரும் ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறோம். கிறிஸ்துவிடம் வர தாமதிப்பவர்கள் இரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்கள். அருமையான தேவ ஜனங்களே, இன்றே இரட்சணிய நாள். கால தாமதம் செய்து கிருபையின் வாசல் அடைபட்ட பின் இரட்சிப்பை தேடாமல் இந்த காலத்திலேயே இயேசுவண்டை வருவோம். ஊழியம் செய்வதில் தாமதம். இதனால் எத்தனையோ ஆத்துமாக்கள் அழிகின்றன. அத்தனை ஆத்துமாக்களின் இரத்த பலியும் நம்மிடம் கேட்கப்படும். ஆகவே ஆண்டவர் இன்று உங்கள் உள்ளத்தில் பேசினால் உடனே ஊழியத்தில் ஈடுபடுங்கள். நன்மை செய்வதிலும் தாமதம். அநேக வேளைகளில் நன்மை செய்ய நமக்கு வாய்ப்புகளில் இருந்தும் அதை உடனே செய்யாதபடியால் அநேகர் அழிந்து போகிறார்கள். நன்மை செய்ய தாமதிக்க வேண்டாம். ஏனென்றால் சீக்கிரமாய் ராக்காலம் வரப்போகிறது. அந்த சமயத்திலே நீங்கள் நன்மையும் செய்ய முடியாது, ஊழியத்தில் ஈடுபட முடியாது. அதனால் இன்றே ஆரம்பியுங்கள், தேவனுக்காக நில்லுங்கள். அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறான். ஏசாயா 21வது அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.